வாலை சித்தர்களுக்கும் என்னோட கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என் வா அகத்தீஸ்வரருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இறைவா, நான் அந்த இடத்து பிரச்சனைக்காக ஒன்று கேட்டிருந்தேன் சபை சபையில் வந்து அதற்கு சொன்னீர்கள் நல்ல முறையாக நடக்கும் என்று. அங்கு சென்று வந்த பிறகு என் சித்தப்பா காலமாகிவிட்டார். அதற் பிறகு இப்போது நான் போகாமலே இருந்தேன். என்னை ஒரு எதிரியாகவே நினைத்து கொண்டிருந்தார்கள். இப்பொழுது என் சித்தப்பா மகன் என் காலிலே வந்து விழுந்து விட்டார்கள் இருவரும். நான் போய்விட்டேன். இப்பொழுது அவன் பெரியவன் ரொம்ப சீரியஸான நிலைமையில் இருக்கிறான். நான் போகலாமா வேண்டாமா? எனக்கு பிரச்சனைகள் வருமா? என் காலில் விழுந்து விட்டார்கள். அது நல்லதா கெட்டதா என்று எனக்கு தெரியவில்லை. நான் யாரையும் பகைவராக நினைக்கவே இல்லை, யாருக்கும் துரோகம் பண்ணவும் இல்லை. ஆனால் என்னை துரோகியாகவே நினைத்து கொண்டிருந்து இப்போது வந்து காலில் விழுந்து விட்டார்கள்.
பிரபஞ்ச மகா சபையினுடைய சரணாகதி நிலை என்பது பிரபஞ்சத்தோடு சீடர்களை கலக்க வைக்கும் ஆற்றல் கொண்டது. அவ்வாறு பிரபஞ்சத்தோடு கலக்கின்ற பொழுது அவர்களுக்கு எதிர்நிலைகள் ஆற்றுகின்றவர்கள் பிரபஞ்சத்திற்கு எதிர்நிலைகள் ஆற்றுகின்றார்கள் என்று அகத்தியன் உரைப்போம். புண்ணியத்தின் பால் புண்ணியத்தை நோக்கி எதிர்நிலைகளை ஆற்றுகின்றார்கள். அதன் பால் வருகின்ற விளைவுகளுக்கும் உமக்கும் பிரபஞ்ச மகா சபைக்கும் எத்தொடர்பும் இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
என் காலில் காலில் விழுந்ததனால் எனக்கு ஏதாவது பிரச்சனைகள் வருமா?
அது அது பாவத்திற்கும் புண்ணியத்திற்கும் நடக்கும் நடக்கும் அத்தகைய போரில் எது ஜெயிக்கின்றது என்பது அது பிரபஞ்சத்தின் கரங்களில் விட்டுவிடப்படுகின்றது. காலில் விழுகின்ற பொழுது அவ்வாறு வருகின்ற இடர் இன்னல் எமை சீண்டுமா என்று உரைக்கின்ற பொழுது பிரபஞ்ச மகாசபையை உள்ளூர நினைந்து வலம் வருகின்ற பொழுது பிரம்ம முகூர்த்த வேளைகளில் தவம் ஆற்றுகின்ற பொழுது நல் ஞான நிலையோடு தான தர்ம கைங்கரியங்களை ஆற்றுகின்ற பொழுது ஒட்டுமொத்தமாக நல் மானிடனாய் வலம் வருகின்ற பொழுது எத்தீங்கும் இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். உம்மிடமிருந்து எவ்வாற்றலையும் எடுத்துச் செல்ல இயலாது, அங்கிருந்தும் எவ்வாற்றலையும் உமை சீண்டாது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். தவநிலைக்கு ஈடான பேராற்றல் எதுவும் இல்லை. உயர் வினை நிலைகள் கொண்டவர்கள் தீண்டுகின்ற பொழுது சிற்சில சலன நிலைகள் ஏற்படும். அத்துணையும் சபையின் ஆற்றலால், பிரபஞ்ச ஆற்றலால், உம்முடைய தவ ஆற்றலால் அது முறியடிக்கப்படும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். நல்லாசியாய் சென்று அதனை இத்தகைய நிலையோடு உரைக்க
சொல்லி
சாமி, அங்கே சபைக்கு வந்துட்டு வந்த பின்னாடி சரியான ஒரு மாற்றம் வந்துக்குதுங்க சாமி. இந்த மாற்றம் அதுக்கப்புறம் தான் எனக்கு சாமி.
அதைத்தான் உரைத்தோம் அகத்தியன் முகப்பு உரையில்.
சரி
பிரபஞ்சமகா சபையினுடைய அற்புதமான அனுக்கிரக ஆற்றல் அருளாற்றலுக்கு பிரபஞ்ச மகா சபை தொடர்பாளர்கள் சீடர்களே சான்று என்று.
சரி.
அதற்கு ஒரு முத்தாய்ப்பாக கிளை சபையில் சற்சங்க நிகழ்வில் வந்து உரைத்ததற்கு அகத்தியன் அகத்தியன் சபை உமக்கு நன்றி தெரிவிக்கின்றது.
சரி.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
உரைத்தவாறு பிரபஞ்ச மகா சபையில் தஞ்சமடையும் சீடர்களின் திருவடிகளில் பிரபஞ்ச மகா சபை தஞ்சமடையும் என்பதற்கு இது ஒரு சான்று.
சரி.
அந்நிலைக்கு சென்று கண்டுவர அகத்தியன் யாம் அருள் கட்டளை ஆணையிடுகின்றோம்.
சரி.
எவ்வினையும் எவ்வாற்றலும் சீண்டாது என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். இறை திருநீற்றுச் சாம்பலினை உமது சரீரத்தோடு ஒரு காகிதத்தில் மடித்து வைத்து வலம் வருகின்ற பொழுது அற்புதமான நவபாசான நிலையோடு கலந்த சூர சம்கார நிலை கலந்திருக்கும் திருநீற்றுச் சாம்பலின் மூலம் எத்தகைய ஆற்றலும் சீண்டாது என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம் யாம்.
சரி. அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.